Welcome to Soda Buddi. இந்த வீக்கெண்ட் முன்னிட்டு ஒன்னு இல்ல டசன் கணக்குல படங்கள் வந்திருக்குது. அதுல இந்த வீடியோல ரெண்டு படங்கள் பார்க்க போறோம். ஏன்னா ரெண்டு மலையாள படங்களுமே தமிழ் டப்பிங்ல வந்திருக்கும் காரணத்தினால முதல்ல இதை முடிச்சு விட்டுறலாம். அது இல்லாம தேட்டர்லையும் பேக் டு பேக் பிடிச்ச படங்களா ரிலீஸ் ஆயிருக்குதா. சோ மொத்தத்தையும் பார்த்து இந்த வாரம் பேக் டு பேக் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும்பா. ஃபர்ஸ்ட் படம் ஆலப்புழா ஜிம்கானா, இதை பாத்திரலாம். என்னப்பா அதே டெய்லர் அதே வடகை மாதிரி அதே பாக்ஸிங் விஷயங்கள்லாம் ஓகே, அதே டெம்ப்ளேட் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது கொஞ்சம் அதுல இருந்து வெளியே வந்திருக்கும். பாக்ஸிங்னால எவ்வளவு சீரியஸா ஒரு ஒரு பஞ்சும் எப்படி எமோஷனலா வெறியேத்தி முடிப்பாங்க அந்த விஷயங்கள்லாம் இதுல இருக்காது. அப்படியே அது நேர் ஆப்போசிட்ல வாங்க நம்ம இந்த பக்கம் போலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஜாலியா ஃபன் மோட்ல கூட்டு போயிருப்பாங்க. சரி, இதுல கதை என்னன்னா ஹீரோவும் அவரோட கேங்கும் எக்ஸாம்ல வழக்கம் போல ஃபெயில் ஆயிடுறாங்க. சோ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், காலேஜுக்கு ஸ்ட்ரைட்டா போக முடியாது, நம்ம பாஸ் ஆயிட்டு போனோம்னா அதுக்கு ஒரு என்கிட்ட வழி இருக்குது. நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமா காலேஜ்ல ஈஸியா ஜாயின் பண்ணிடலாம். அதுக்குன்னு மார்க் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அதுக்கான ஒரு ஸ்போர்ட்ஸை சூஸ் பண்ணணும், அதுல நல்லா நம்ம மார்க் எடுக்கணும், அதை வச்சு உள்ள போயிடணும் ஓகே அப்படின்னு சொல்லி இப்ப டீமா சேர்ந்து என்ன முடிவு எடுத்துருக்காங்கன்னா பாக்ஸிங் போறோம்டா, ஆலப்புழா ஜிம்கானா அங்க போய் நம்ம சேர்ந்துட்டு பாக்ஸிங்கை கத்துக்கிட்டு அது மூலியமா கிரேஸ் மார்க்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டால காலேஜுக்குள்ள போறோம் இப்படிங்கிற முடிவுக்கு வந்து அங்க போனதுக்கு அப்புறம் பாக்ஸிங் வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சுங்கிறதா மொத்த படமும். இப்ப ஸ்ட்ரைட்டா அங்க வந்துட்டு மாஸ்டர் பாக்ஸிங் கத்துக்கணுங்க மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் பொறுப்பு சிறப்பு அதெல்லாம் விஷயங்கள்லாம் வந்துச்சான்னா அங்க போயிட்டு கேங்கா சேர்ந்து நாங்க இப்படிதான்பா பண்ணுவோன்ற மாதிரியே வைப் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அங்க நம்ம ஹீரோ பாக்ஸிங்ல பர்ஃபார்ம் பண்றதை விட பொண்ணுங்க முன்னாடி பர்ஃபார்ம் பண்றது தான் ஜாஸ்தியா இருக்கும். அங்கதான் அதிகமா ஸ்கோர் பண்ணுவாரே தவிர அடிக்கிறதுல ஸ்கோர் பண்ண மாட்டாரு. அங்க இவங்க டீமா போயிட்டு பொண்ணுங்க கிட்ட பல்ப் வாங்கிட்டு வர்ற அந்த மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. இதுக்கு மேல இப்படி ஆகும்னு நினைப்பீங்க, ஓகேப்பா இது வரைக்கும் இப்படி போயிடும், அதுக்கப்புறம் இது கன்ஃபார்ம் நடக்கும் பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்காது. நாங்க நடக்க விட மாட்டோன்ற மாதிரி சொல்லி வச்சு போன மாதிரி இருக்கும். எப்பா இவங்க கேங்கா பாக்ஸிங் குள்ள வராங்க அவ்வளவுதான், அதுக்கப்புறம் ஏன் இவங்க சீரியஸ் ஆகணும், சென்டிமெண்ட் ஆகணும், எமோஷனல் ஆகணும், அதெல்லாம் வேணாமே, ஜாலியா நம்ம போவோமே அப்படிங்கிற ரூட்ல தான் இவங்க போயிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு ஒரு கேரக்டரும் வினோதமா பிஹேவ் பண்ணுவாங்களா, அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் போக போக கனெக்ட் ஆயிடும். அதனால அவங்க ஆட்டிடியூடா காட்டுற விஷயங்கள்லாம் நமக்கு இங்க ஃபன் மூமெண்டா இருக்கும், அதெல்லாம் நல்லா ஒர்க் ஆகும். அண்ட் இதுல ஹீரோ கேரக்டர் விட ஹீரோயின் கேரக்டரும் அப்புறம் ஹீரோ கேங்ல இருக்கிற ஒரு கேரக்டரும் பண்ற விஷயங்கள் தான் இன்னும் பயங்கரமா இருக்கும். அது கொஞ்சம் சூப்பரா இருந்துச்சு. சோ மீண்டும் மீண்டும் சொல்வது ஓகேப்பா ஜாலியா இருக்கிறாங்க, கேஷுவலா எதையுமே கண்டுக்காம இருக்கான், ஓகே, திடீர்னு ஒரு எமோஷனல் மூமெண்ட் வருமே, திடீர்னு சென்டிமெண்டா மாறுற மூமெண்ட் வருமே, வராதுங்க வராது. So start to end bulb வாங்குறது, அப்படியே பாக்ஸிங்னா என்னன்னு பாக்குறது, அப்படி நடுவில் ஃபன் பண்றது, கேங்கா சேர்ந்து ஜாலியா தோத்தா என்ன ஜாலியா நம்ம ஃபன் பண்ணுவோம் அப்படிங்கிற மோட்லயே தான் படம் முழுக்க போகுமே தவிர நீங்க பாக்ஸிங் படத்துல எதிர்பார்க்கிற விஷயங்கள் இருக்காது இருக்காது இருக்காது. இதுல ஒரு கட்டத்துக்கு மேல ஏங்க பாக்ஸிங் ஏரியால ஏதாச்சும் கொஞ்சம் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கும் தோணும், அவங்களுக்குமே தோணும், அதுக்குள்ள படத்தை முடிச்சு விட்டுருவாங்க. சோ இந்த பாக்ஸிங்ல கொஞ்சம் வெறியேற்ற மூமெண்ட்லாம் அங்க எங்கேயாச்சும் தூவி இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி பெருசா இருக்காது, அப்படியே கேஷுவலா தான் இருக்கும். பட் சில கேரக்டர் பண்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்குமே ஒரு கட்டத்துல இவங்க எதையுமே சீரியஸா எடுத்துக்கலையா, அதனால என்ன சீக்கிரமா அடி வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்கலாம்ப்பா, என்னப்பா நீங்க இதுக்கு மேல என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டே நமக்கு ஃபீல் ஆயிடும். ஏன்னா நம்ம வழக்கமா பார்த்தது ஒண்ணு பாக்ஸிங்ல ஆர்வமே இல்லாம பாக்ஸிங்னா பிடிக்காத ஒருத்தனா இருப்பான், திடீர்னு உள்ள வந்து புடிச்சு வெறியேத்தி வேற மாதிரி ஆவான்ற மாதிரி அந்த கேரக்டரை மாத்துறது.
இல்ல எப்பா என்ன என்னன்னே தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இந்த கேரக்டர் இப்படி அவமானத்தை கொடுத்துட்டோமே, நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமேன்ற மாதிரி எப்படியாச்சும் ஒரு கேரக்டர் மாறும்ல, அப்படி மாறுறதுக்கான மூமெண்ட்ஸ் இல்லாதது சில பேருக்கு ஒரு மாதிரி டல்லாவே அப்படியே போயிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வரலாம். இல்லப்பா எனக்கு வழக்கமான நம்ம எல்லாம் பார்த்து அழுத்துருச்சு, கொஞ்சம் ஜாலியா கொஞ்சம் டிஃப்ரெண்டா பாக்குறேனே, சிம்பிளா இருக்கட்டுமே அப்படிங்கிற மோட்ல எதிர்பார்க்கறவங்களுக்கு இது தாராளமா செட் ஆகும். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பெருசா எதுவும் ஃபீல் ஆக மாட்டேங்குதே, அப்படியே ஒரு மாதிரி போகுதேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் போர் அடிக்கல, தாராளமா ட்ரை பண்ணலாம். ஒரு டீசென்ட் வாட்ச் அந்த படம். ரெண்டாவது படத்துக்கு போவோமா, படக்களம் அப்படிங்கிற படம். ஐ ஃபேண்டசி விஷயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள்லாம் தூவி விட்டு அதுலயும் காமெடி கலந்து விட்டு நிறைய காம்ப்ளிகேட் பண்ணி அதை காமெடியா சூப்பரா கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. சரி, இந்த படத்தோட கதை என்னன்னா, மன்னர்கள் காலத்திலேயே ஒரு மேஜிக் சம்பவம் செஞ்சு பல விஷயங்களை பண்ணிருக்கிறாங்க. அது காலப்போக்கில கட்டுக்கதையா இருக்குதுப்பா, ஆனா அது உண்மையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்ப காலேஜ்ல ஒரு ஹீரோவோட அந்த கேங்கை காட்டுறாங்க. பிளஸ் இந்த பக்கம் வில்லங்கமான ஒரு ப்ரொஃபசர், ஆனா பசங்க கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பா பிஹேவ் பண்ற ஆளுதான், ஆனா வில்லங்கம் பிடிச்சவன். இந்த பக்கம் சுராஜ் கேரக்டர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் தான், ஆனா போக போக ஃபன் கேரக்டர் தான். ஸோ இப்படி இந்த மூணு பேர் வாழ்க்கைக்குள்ள, இந்த காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட், அப்புறம் வில்லங்கம் ப்ரொஃபசர், காமெடியான நம்ம சுராஜ் ப்ரொஃபசர், இவங்க மூணு பேர் வாழ்க்கைக்குள்ள மீண்டும் அந்த மேஜிக் வந்தா என்ன பிரச்சனை எல்லாம் உருவாக்கும், அதுதான் மொத்த படமும். இதுல ஒரு ஒரு விஷயமா அந்த மேஜிக் என்னங்கிறத ரிவீல் பண்றது, அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்பா, இது எப்படிப்பா முடிக்கிறதுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விஷயங்களை ரிவீல் பண்ணி கூட்டு போறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆஹா, இந்த ஆள் மந்திர சக்தியை வச்சு ஏதோ மாயாஜாலம்லாம் பண்றானே, ப்ரொஃபசர்னு பார்த்தா இவன் பில்லி சுனி வைக்கிறவனா இருக்கானுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேரக்டரை கூட்டு போறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒரு மர்மத்தை மெயின்டைன் பண்றான்டா அப்படிங்கிற மாதிரி கூட்டு போன விஷயங்களும் ஒர்க் ஆச்சு. முக்கியமா பெரிய சம்பவம் ஒண்ணு ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு கேரக்டரா பிஹேவ் பண்ற விஷயங்கள்லாம், ஏன்னா அதுக்கப்புறம் மாட்டிக்க போறது எல்லாமே சீரியஸான சம்பவங்கள். ஸோ அங்க அவங்க கொடுக்குற கவுண்டர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த காலேஜ் பையன் கேரக்டர் வேற ஒரு விஷயமா பண்ணுவாரா, அதெல்லாமே நல்லா ஒர்க் ஆச்சு. இங்க சுராஜ் கேரக்டர் ஸ்டார்டிங்ல ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் பெர்ஃபார்மன்ஸ்ல பண்ற காமெடி எல்லாமே நல்லா இருந்துச்சுப்பா. ஐடியாவா கொஞ்சம் கொஞ்சமா அதை ரிவீல் பண்ற விஷயங்கள், அப்புறம் சீரியஸான சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு அவன் கொடுக்குற கவுண்டர் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன அடுத்து வேற ஒரு பிரச்சனைக்குள்ள போகாம என்ன நீங்க சுத்தி சுத்தி இதே விஷயத்தையே பண்ணிட்டு இருக்கீங்க, எப்பங்க முடிக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயத்துல சுத்திக்கிட்டே இருந்த ஃபீல் தான் இருந்துச்சு. ஏன்னா இதுல சுராஜோட கேரக்டருக்கு மட்டும்தான் அவருக்கு இருக்கிற பர்சனல் பிரச்சனை அது சால்வ் ஆகிற விஷயங்கள்ன்ற மாதிரி அப்பா அந்த கேரக்டருக்கு சூப்பரா முடிச்சிங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்தாலும் மத்தவங்க பெருசா அந்த மாதிரிலாம் நமக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா அந்த காலேஜ் பையன் கேரக்டர் ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் காதல்ல பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை கடைசியில அவர் ஒரு ஸ்பீச்சை கொடுத்ததுமே சரியாகுதுன்னும் போது என்ன இது அப்படின்னு ஒரு ஸ்பீச்சை கொடுத்து அந்த பொண்ணுக்கு புரிய வச்சிட்டாருன்ற மாதிரி அப்படி ஒன்றும் பெருசா ஒன்று பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வில்லங்க பிடிச்ச ஆள் கேரக்டர் அவர் வில்லங்கமானவர் அப்படின்னு போயிட்டு இருந்தாங்களே தவிர அதுக்கு பின்னாடி அந்த கேரக்டர் வச்சு இன்னும் பல விஷயங்கள் பேசியிருக்கலாம், அப்படிலாம் எதுவும் பண்ணல. சுராஜ் கேரக்டர் நீட்டா அவருக்கு இருக்கிற பிரச்சனையை பக்காவா சால்வ் பண்ணி முடிச்சாங்க. அந்த கேரக்டர் கொஞ்சம் மனசுல நின்றுச்சு. மத்த ரெண்டு பேரும் அந்தந்த மூமெண்ட்ஸா அவங்க பண்ற அந்த சீரியஸான சுச்சுவேஷன்ல கொடுக்குற கவுண்டர்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த கேரக்டர்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பெருசா நமக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா காமெடி ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒர்க் ஆச்சு. ஓவரால் ஒரு ஆவரேஜான படம். கான்செப்டா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. டேய் டிஃப்ரெண்ட்னாதான் இது நம்ம பிரபு நடிச்ச படம், அதை நீ பார்க்கலையானா அதுவும் பாத்துக்கோங்க. பல வருஷம் கழிச்சு கொஞ்சம் அதே விஷயங்களை கொஞ்சம் வேற மாதிரி தூவி விட்டாலும் அந்த விஷயங்களை வச்சு ஃபேண்டசி கலந்து விளையாடி இருக்காங்களே, அப்படி ஒரு டிஃப்ரெண்டா ஒன்று பார்க்கணும்னா தாராளமா அந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. பட் எனக்கு இது நல்லா ஸ்டார்ட் ஆகி நிறைய விஷயங்கள் சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்த்து ரொம்ப நார்மலா வந்து முடிச்ச ஃபீல் தான் இருந்துச்சு. ஆவரேஜான படம், தாராளமா ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த ரெண்டு படங்களையும் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கப்பா, அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்து அப்படியே டசன் கணக்குல கிடக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீடியோவா போட்டுறேன். Tata bye.